இந்த ஒரு நபரை வந்து பிச்சை எடுக்கிறான். அந்த பக்கமாக நடந்து போகிறவங்க யாருமே அவனை கண்டுக்கிற மாட்றாங்க. இவன் அமைதியாக அந்த இடத்துல உட்காந்துருக்கான். அந்த பக்கமாக நடந்து போன ஒரு துறவி என்ன செய்றாருன்னா, இவனை பார்த்து ஒரு மாங்காய் கொடுக்குறாரு. இவன் என்ன நினச்சான்னா காசு தருவார் அப்படின்னு நினச்சான். ஆனால் மாங்காய் கொடுக்குறாரு. அதை வாங்கி வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டான். அந்த துறவி இவனை விட்டு போகாமல் பார்த்துட்டே இருக்காரு. உடனே ஒரு பேப்பரை எடுத்து அதில் எழுதி என்ன செய்யறாருன்னா இவன் கையில் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, இனிமேல் உனக்கு எந்த ஒரு கஷ்டங்கள் வராது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு. இவனுக்கு அதிலிருந்து ஒரு யோகம் அடிக்குது. இவனை தேடி என்ன செய்யறான்னா சில நபர்கள் வந்து பிச்சை போடுறாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இவன் ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டான். அந்த துறவி இருக்கிற இடத்துக்கு இவன் சென்று என்ன செய்றான்டா, அந்த துறவியை பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்களா, உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். அந்த மாஸ்டர் நீ யார் அப்படின்னு கேட்குறாரு. எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். அதுக்கு பின்னாடி அந்த மாஸ்டர் சரி அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பின்னாடி அந்த பணக்காரர் கேட்குறாரு, மாஸ்டர் எனக்கு ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாஸ்டர் என்னன்னு சொல்கிறாருன்னா, நான் வந்து எப்படி உதவ முடியும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பணக்காரர் சொல்கிறாரு, நான் வந்து 50வது பணக்காரனாக இருக்கேன். ஆனால் நான் தனிமையில் இருக்கிறதாக உணர்கிறேன். எனக்கு வந்து ஒரு பெண்களை எப்படி கவரணும்னு எனக்கே தெரிய மாட்டுது. எனக்கு நீங்கள் உதவி பண்ணுங்க அப்படின்னு அந்த பணக்காரர் சொல்கிறாரு. இந்த உதவி பண்ணுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ட்டு அந்த பணக்காரர் கேட்குறாரு. இனிமேல் உங்களை தேடி நான் வரமாட்டேன், எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த துறவி பேக்கில் இருந்து என்ன செய்றாருன்னா, ஒரு எல்லோ கலர் பேப்பர் எடுத்து அந்த பணக்காரர் கையில் அந்த துறவி கொடுக்குறாரு. பணக்காரர் வந்து அதை வாங்கிட்டு போயிட்டாரு. அந்த துறவி உட்கார்ந்து அந்த மாங்காவை பார்த்துட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் கழிச்சு என்ன நடக்குதுன்னு பார்த்தா, துறவி ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காரு. அந்த பணக்காரர் வந்து ஓடி வந்து அந்த துறவி காலில் விழுகிறாரு. மாஸ்டர் எனக்கு உதவி பண்ணுங்க, மாஸ்டர் எனக்கு உதவி பண்ணுங்க. அந்த மாஸ்டர் தான் அந்த பணக்காரர் கேட்கிறாரு. திரும்ப திரும்ப அந்த பணக்காரர் கேட்கிறாரு. அந்த மாஸ்டர் சொல்றாரு, என்ன நடந்துச்சு பொறுமையா சொல்லுங்க அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்றாரு. அதுக்கு அந்த பணக்காரர் சொல்றாரு, நான் ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சேன். ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு எனக்கு அவளுக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்தனால நான் வந்து டைவர்ஸ் பண்றதுக்காக முடிவு பண்ணினேன். இது வந்து என் ஒய்ஃபுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்ச பின்னாடி நீதிமன்றத்தில் வழக்கு தொடட்டா, குழந்தை வந்து காவல் நிலையத்தில் இருக்கு, சந்தோஷம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு உதவி பண்ணுங்க ப்ளீஸ் மாஸ்டர் அப்படின்னு இவர் கெஞ்சுறாரு. என்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்றாரு. அதுக்கு அந்த பணக்காரர் சொல்றாரு, இதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு பேப்பர் தாயத்து கொடுத்து இல்லை, அதே மாதிரி எனக்கு இப்ப கொடுங்க அப்படின்னு அந்த பணக்காரர் சொல்றாரு. இதுக்கு முன்னாடி உனக்கு 2 பேப்பர் கொடுத்தேன்ல, அந்த பேப்பர் நீ வச்சிருக்கியா அப்படின்னு கேட்கிறாரு. மாஸ்டர் என்கிட்ட இருக்கு மாஸ்டர் அப்படின்னு சொல்றாரு. அந்த பேப்பரை வந்து ஓப்பன் பண்ணி பாரு அப்படின்னு அந்த மாஸ்டர் சொல்றாரு. இந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்க்கிறாரு. அந்த பேப்பர்ல ஒண்ணுமே இல்லை. பக்கத்துல நின்ற துறவி கிளம்பி போயிட்டாரு.